வணக்கம். ஆஹா கல்யாணம் சரியில்லை. கோடீஸ்வரோட பேக் எடுத்து செக் பண்ணி பார்க்குறாங்க. அதில் பார்த்தா நகைங்களே இல்லை. இதை பார்த்தா சித்ரா ஷாக் ஆகுறாங்க. அந்த நகை எங்கே போயிருக்குமோ தெரியலன்ட்டு. சரி இங்கே இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு, இல்லை வேறு இடத்துல போய் பார்க்கலான்ட்டு எல்லோரும் கிளம்பிடுறாங்க. இவங்களும் ஷாக் ஆகிட்டு அந்த பேக்கை வந்து செக் பண்ணுறாங்க. இதை ஐஸ்வர்யா மகாலட்சுமி வந்து பார்க்குறாங்க. உங்களுக்கு இந்த திருட்டு புத்தி எதுக்குன்றாங்க. நான் என்ன பண்ணேன், எதுக்காக என்ன கேட்குறேன்றாங்க. எனக்கு எதுவுமே தெரியாதுன்றாங்க. நீங்கள் தான் அந்த நகையை எடுத்து வந்து எங்கள் அம்மா பேக்கில் வச்சு எங்கள் அம்மா மாட்டி விட பார்த்தீங்களான்ட்டு. வெளியிலேருந்து யாரும் வந்திருக்க முடியாது, இல்லாதவங்கனாக்கா அது உங்கள் அம்மா தானே வந்திருக்காங்க, அதனால தான் உங்கள் அம்மா எடுத்திருப்பாங்கன்னு தான் அந்த பேக்கை செக் பண்ண சொன்னன்றாங்க. இல்லை நீங்கள் தான் அந்த நகையை எடுத்து வந்து அந்த பேக்கில் வச்சிங்க, நான் பார்த்தேன், அதனால தான் நாங்கள் அந்த வீடியோ எடுத்து வச்சுருக்கேன்றாங்க. அதை கேட்டு இவங்க ஷாக் ஆகிறாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ சும்மா சொல்லிக்கிட்டு இருக்கிறது, என் மேலே பழி போடாதன்ட்டு இவங்க சமாளிக்க பார்க்குறாங்க. கிடையாது, நீங்கள் தாத்தா அந்த நகை தாலி செய்யணும்னு சொன்னப்பவே அதை எடுத்துன்னு போய்ட்டு பூஜை பண்ண போனால் அதுக்கப்புறம் எப்படி அந்த நகை காணாத போதும், அதனால தான் நீங்கள் தான் அதை பண்ணீங்கன்ட்டு நீங்கள் பண்ண எல்லா வேலையுமே நாங்கள் வீடியோ எடுத்து வச்சுருக்கோன்ட்டு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க. அதை கேட்டு அவங்க ஷாக் ஆகிறாங்க. நிஜமாவான்ட்டு. ஆமாம், நீங்கள் நம்பலாம் சொல்லுங்கள், நான் வேணா டிவியில் போட்டு காட்டுறேன், அதை எல்லாருமே பார்க்கட்டும், அதுக்கப்புறமா என்ன தண்டனை கொடுக்குறாங்களோ உங்களுக்கு கொடுக்கட்டும்ன்ட்டு இவங்க சொல்கிறாங்க. அதை பார்த்து இவங்க ஷாக் ஆகிட்டு எங்கள் ரெண்டு பேரும் வீட்டை விட்டு விரட்டிடுவாங்களான்ட்டு இவங்க பயப்படுறாங்க. சரி அதை நான் தான் செஞ்சேன், நான் ஒத்துக்கிறேன், இப்போ நான் என்ன செய்யணுன்ட்டு இந்த நகையை நான் கொடுக்குறேன், திரும்ப எடுத்துன்னு போய் அங்கே வச்சுட்டு நீங்கள் எதுவுமே தெரியாத மாதிரி திரும்ப எல்லோரும் பூஜை பண்ண வைக்கணும்னு சொன்னோன்னு சரின்ட்டு அவங்களும் நகையை கொடுக்குறாங்க. இவங்க ஷாக் ஆகிட்டு இவங்ககிட்டலாம் இந்த மாதிரிலாம் பேச்சு வாங்க வேண்டியது மாட்டிக்கிட்டுமேன்ட்டு இவங்க வருத்தப்பட்டு எடுத்துன்னு வந்து நகையை வச்சுட்டு நகையெல்லாம் கிடச்சிருச்சு வாங்கன்ட்டு வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே கூப்பிட்றாங்க. கிடச்சிருச்சான்ட்டு அந்த இடத்துல காயத்ரி சொல்கிறாங்க, நான் முதல்ல வந்து தேடினா கிடைக்கல, இப்போ எப்படி இருந்ததுன்னு கேட்குறாங்க. அப்போ நான் தான் எடுத்துன்னு வந்து வச்சுட்டு இப்போ உங்களை கூப்பிட்டேன்னு சொல்கிறியான்னுட்டு. அப்போ எதுக்காக நகை தான் கிடச்சிச்சுல விடுங்கன்ட்டு பாட்டி தடுத்துடுறாங்க. சரி வாமா மகாலட்சுமி வந்துட்டு பூஜை பண்ணுன்றாங்க. அவங்கள வந்து பூஜை பண்ணுறாங்க. பண்ணிட்டு போகிறோம் நகை கிடச்சிச்சே போதுன்னுட்டு எல்லாருமே சமாதானமாயிட்டு சாமி கும்பிட்டுட்டு கிளம்பிடுறாங்க. கௌதம் கிட்ட சித்ரா நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. அதை கேட்டு அவர் ஷாக்காக வராரு. நான் தான் சொதப்புன்ட்டு நீ என்ன சொல்லுவ, என்னம்மா நீ இப்போ நீ சொதப்பி வச்சிருக்கன்னு இவர் திட்டுறாரு. என்ன அவங்களாம் வீடியோ எடுத்துகிட்டு பாருங்க, எனக்கு எப்படா தெரியும், அவங்க ரெண்டு பேரும் என்ன மிரட்டிக்கிட்டு இருக்காங்க, முதல்ல அவளோட ஃபோனை நீ எடுத்துகிட்டு வா, அந்த ஃபோட்டோ வீடியோவை நான் டிலீட் பண்ணணுன்ட்டு இவங்க சொல்கிறாங்க. என்னம்மா நீ என்ன மாட்டி விட பார்க்குறேன், நான் எப்படி எடுத்துகிட்டு வர முடியும்னு சொல்லும்போது, இல்லைனாக்கா அந்த வீடியோவை நம்ம டிலீட் பண்ணலனாக்கா அதை வச்சு நாம ரெண்டு பேரும் இவங்க வெளியே விரட்டிடுவாங்க, அவங்க மூணு பேரும் வெளியே விரட்டுறதுக்கு முன்னே நாம ரெண்டு பேரும் வெளியில் போக வேண்டி வர்றதுனால அந்த ஃபோனை எடுத்துகிட்டு வந்து குட்றான்ட்டு இவங்க இவர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதே நேரத்தில் கோடீஸ்வரி மேலே பழி போட பார்க்குறாங்களா சித்ரா நைட்டு வருத்தப்பட்டு நின்றுக்கிட்டு இருக்காங்க மகாலட்சுமி. சூர்யா ஒரு பக்கம் நகை கிடச்சிச்சு, அது ஒரு சந்தோஷம், இல்லாட்டி அதை வச்சு அந்த கல்யாணத்தை நிறுத்திருப்பாங்கன்ட்டு அவர் ஒரு பக்கம் யோசனை பண்ணிக்கிட்டு இருக்காரு. மகாலட்சுமி வராங்க, சூர்யா கிட்ட வந்து நிற்கிறாங்க. நான் உங்ககிட்ட ஒன்று கேட்பேன், அதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்க யாருக்கிட்டையாவது இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களாம் சேர்ந்து சண்டை போட்டாக்கா அப்போ நீங்கள் யார் பக்கம் நிற்பீங்கன்னு சொன்னோன்னா என் குடும்ப பக்கம் தான் நிற்பேன்ட்டு அவர் சொல்கிறாரு. ஏன் உனக்கு ஏதாவது பிரச்சனையான்னுட்டு, உங்களுக்கு பிடிச்சவளா தான் நான் இல்லையே, நான் எதுக்காக உங்ககிட்ட சொல்லணுன்ட்டு அவங்க போய்ட்றாங்க. இவர் என்ன சொல்லிட்டு போகிறா தெரியலன்ட்டு இவர் முழிக்கிறாரு. இதே நேரத்தில் கோடீஸ்வரி மாங்காய் எடுத்து வந்துட்டு ஐஸ்வர்யா கிட்ட கொடுக்குறாங்க. என்னம்மா அது உப்பு மிளகாத்தூள் இல்லாமல் நான் எப்படி சாப்பிட முடியும்ன்ட்டு நான் போயிட்டு எடுத்துகிட்டு வரேன்ட்டு அவங்க போயிடுறாங்க. அந்த இடத்துல வந்துட்டு ஆதங்கத்தை கொட்டுறாங்க மகாலட்சுமி.
சித்ரா அத்தை அம்மா மேலே பழி போட பார்த்தாங்க. அந்த பேக்லேருந்து நகை எடுத்து இவங்க தான் எடுத்து வந்து வச்சாங்க, நமக்கு தெரியும். இதை போயிட்டு நான் பட்டும் படாமல் சூர்யா கிட்டே கேட்டேன். ஆனால் அவர் அவங்க குடும்பத்து பக்கம் தான் நிற்பேன்னு சொல்லிட்டாரு. இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து கோடீஸ்வரி கேட்டுடுறாங்க. என் மேலே சித்ரா தீட்டு பழி போட பார்த்தாலான்ட்டு இவங்க ஷாக் ஆகுறாங்க. அம்மாவுக்கு தெரிஞ்சிச்சு எந்த விஷயம்னுட்டு இவங்களும் ஷாக் ஆகுறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.